பக்கா Scetch போட்ட Bavuma, கம்முனு கிடக்க வேண்டிய நிலையில் தள்ளப்பட்ட Cummins. Welcome to sports 11. இது உங்கள் sports 11. ICC test சாம்பியன்ஷிப்போடைய 2023-25 சைக்கிள்கான இறுதிப் போட்டி லார்ட்ஸ் மைதானத்தில் தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையில நடந்துச்சு. டாஸை ஜெயிச்ச தென்னாப்பிரிக்கா அணியுடைய கேப்டன் டெம்பா Bavuma பந்து வீச்சை தேர்வு செய்ய ஆஸ்திரேலியா அணி முதல்ல பேட்டிங் செய்ய தள்ளப்பட்டாங்க. ஓப்பனர் அனுபவம் வாய்ந்த உஸ்மான் கவாஜா 20 பந்துகளை சந்திச்ச நிலையில ரன் எதுவும் எடுக்காம கிளம்ப, அடுத்து இன்னொரு பார்ட்னரான லாபுஷேனும் 17 ரன்னுக்கு அவுட் ஆனாரு. தொடர்ந்து ஒன் டவுன் இறங்கின கிரீன் 4 ரன்னுக்கு ஒரே ஒரு பவுண்டரியோட பேக்கெட் பண்ணிட்டு போக, அடுத்து அதிரடி காட்டுவாருன்னு எதிர்பார்த்த டிராவிஸ் ஹெட்டு 11 ரன்னுக்கு காலி. அடுத்து ஸ்டீவ் ஸ்மித் கூட இளம் ஆல்ரவுண்டரான பியோ வெப்ஸ்டர் ஜோடி சேர ரெண்டு பேரும் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. சிறப்பாக விளையாடின ஸ்டீவ் ஸ்மித் தன்னுடைய அனுபவத்தை எல்லாம் காட்டி அற்புதமான ஒரு ஹாஃப் செஞ்சுரியை அடிச்சு 66 ரன்கள் தன்னுடைய பங்குக்கு சேர்த்து கொடுத்தார். மறுமுனையில இன்னும் சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ண பியோ வெப்ஸ்டர் 92 பந்துகளில் 72 ரன்கள் எடுத்து டீமுடைய ஸ்கோரை சரிவிலிருந்து மீட்க முயற்சி பண்ணாரு. அதை தொடர்ந்து வந்த விக்கெட் கீப்பர் அலெக்ஸ் கேரி 23 ரன்கள் எடுக்க, பின்னாடி வால்முனை ஆட்டக்காரர்கள்ட்ட இருந்து ஒற்றை இலக்க ரன்கள் மட்டுமே வர 56.4 ஓவர்கள் மட்டுமே தாக்குப்பிடிச்ச ஆஸ்திரேலிய அணி தென்னாப்பிரிக்காவுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாம வெறும் 212 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆச்சு. அற்புதமா புது பந்துலையும் சரி பழைய பந்துலையும் சரி அட்டகாசமா பந்து போட்ட காகிசோ ரபாடா 5 விக்கெட்டுகளை அள்ளினாரு. அவருக்கு பக்கபலமா பந்து வீசின மற்ற பந்து வீச்சாளர்களும் கட்டுக்கோப்பா பந்து வீச, புது பந்துல ரபாடாவுடைய பார்ட்னர் யான்சனுக்கு 3 விக்கெட்டும், ஸ்பின்னரான மகராஜுக்கு 1 விக்கெட்டும், மார்க்ரம்க்கு 1 விக்கெட்டும் சொல்லி விக்கெட்டுகள் கலந்து கட்டி எடுக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து தென்னாப்பிரிக்கா அணி பேட்டிங்க்கு வர தென்னாப்பிரிக்கா அணிக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு என்ன நடந்ததோ அதுவே தென்னாப்பிரிக்காவுக்கும் திரும்ப நடக்க ஆரம்பிச்சது. ஓபனர் மார்க்ரம் 6 பந்துகளை சந்திச்சு ரன் எதுவும் எடுக்காம கிளம்பினாரு. ஒன் டவுன் இறங்கின முல்டரும் 6 ரன்னுக்கு கிளம்ப, அதை தொடர்ந்து ஓபனர் ராயன் ரிக்கல்டன் 16 ரன்களை வேகமா அடிச்சுட்டு அவுட் ஆனாரு. அடுத்து நம்பிக்கையா இறங்கின ஸ்டப்ஸ் 2 ரன்ல ஹேசல்வுட் கிட்ட ஸ்டெம்பை பறி கொடுத்துட்டு போக டீமுடைய ஸ்கோர் 30க்கு 4. அந்த சூழல்ல கை கோர்த்தாங்க கேப்டன் டெம்பா Bavuma மற்றும் இளம் வீரரான டேவிட் பெடிங்கம். பொறுப்பா விளையாடின இந்த ஜோடி அஞ்சாவது விக்கெட்டுக்கு 64 ரன்களை ஜோடி சேர்த்துச்சு. 36 ரன்களை சீரான இடைவெளியில பவுண்டரிகளோட அடிச்சு எடுத்திருந்த டெம்பா Bavuma கம்மின்ஸோடைய பந்து வீச்சுல ஒரு கவர் டிரைவ் ஆட போய் லாபுஷேன் ஒரு அற்புதமான கேட்சை பிடிச்சி 36 ரன்னுக்கு கிளப்பி விட்டாரு. அதை தொடர்ந்து வந்த வெரைனே 13 ரன்னுக்கு அவுட் ஆக, பின்னாடி வந்த வால்முனை ஆட்டக்காரர்கள் ஒருவர் பின் ஒருவரா ஒத்த இலக்கத்துல வெளியேற, இன்னொரு பக்கம் நிலச்சு நின்று தாக்கு பிடிச்சி விளையாடின டேவிட் பெடிங்கம் 115 பந்துல 45 ரன்கள் எடுத்து அவுட் ஆனாரு. இந்த நிலையில அட்டகாசமா ஆஸ்திரேலியா தரப்புல பந்து வீசின அவங்க கேப்டன் பேட் Cummins 6 விக்கெட்டுகளை அள்ளி எடுக்க, ஸ்டார்க்குக்கு 2 விக்கெட் கிடைக்க, இப்படி மிரட்டலா பவுலிங் போட்ட ஆஸ்திரேலியன் டீம் 57.3 ஓவர்ல 138 ரன்களுக்கெல்லாம் தென்னாப்பிரிக்கா அணியை சுருட்டுச்சு. அட்டகாசமான ஒரு பந்து வீச்சு, அதோடைய விளைவா 74 ரன்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் லீடு. அதைத் தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணி மீண்டும் பேட்டிங்க்கு வர மீண்டும் தென்னாப்பிரிக்காவுடைய கை பந்து வீச்சுல ஓங்க ஆரம்பிச்சது. ஓபனர் கவாஜா 6 ரன்னுக்கு கிளம்ப, மறுமுனையில சிறப்பாக விளையாட முயற்சி பண்ணின லாபுஷேன் 22 ரன்னுக்கு அவுட் ஆனாரு. ஒன் டவுன் இறங்குற கிரீனு இந்த முறை ஆனது டக்கு. அது தொடர்ந்து first innings half centurion Steve Smith 13 ரன்னுக்கு காலி. பின்னாடியே ஹெட்டும் காலி. இவ்வளோ ஏன், அடுத்து வந்த வெப்ஸ்டரும் காலி. கேப்டன் Cummins 6 ரன்னுக்கு காலியாக 73 ரன்னுக்கெல்லாம் 7 விக்கெட் இழந்து தடுமாற ஆரம்பிச்சது ஆஸ்திரேலியன் டீம். அந்த சூழல்ல கைகோர்த்தாங்க விக்கெட் கீப்பர் அலெக்ஸ் கேரி மற்றும் பவுலரான மிச்சல் ஸ்டார்க். பவுலர்னு சொல்றதை விட பவுலிங் ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். அப்படி இருந்தது இந்த அணியோடைய, அதுலயும் ஸ்டார்க்குடைய பேட்டிங். ரொம்ப சிறப்பாக விளையாடின இந்த ஜோடி டீமை 100 ரன்னை தாண்ட வச்சு ஒரு டீசென்டான பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க. அந்த சூழல்ல 43 ரன்கள் எடுத்திருந்த நிலையில எங்கடியுடைய பந்து வீச்சுல கேரி அவுட் ஆக, அடுத்தது டெய்லண்டர்களை வச்சுட்டு ரன்னை ஏத்துற வேலையை சிறப்பாக செஞ்சாரு மிச்சல் ஸ்டார்க். அடுத்து வந்த லயனு வேகமா அவுட் ஆனாலும் ஹேசல்வுட்டை ஒரு பக்கம் நிக்க வச்சுக்கிட்டு 53 பந்துகள் தாக்கு பிடிச்சு விளையாடின ஹேசல்வுட் அவர் கூட சேர்ந்து கடைசி விக்கெட்டுக்கு கிட்டத்தட்ட 59 ரன்களை ஜோடி சேர்க்க டீமுடைய ஸ்கோர் ஒரு வழியா 65 ஓவர்கள்ல 207 அப்படின்ற நிலைக்கு உயர்ந்துச்சு. அட்டகாசமா பந்து வீசின தென்னாப்பிரிக்கா வீரர் ரபாடாவுக்கு மீண்டும் 4 விக்கெட் கிடைக்க, அட்டகாசமா அவருக்கு பக்கபலமா பவுலிங் போட்ட லுங்கி இங்கிடிக்கு 3 விக்கெட் கிடைச்சது. மற்ற விக்கெட்டுகளை மற்ற பவுலர்கள் பகிர்ந்து எடுத்துக்க 282 அப்படின்ற ஒரு இலக்கு தென்னாப்பிரிக்கா அணி முன்னாடி நிர்ணயிக்கப்பட்டது. பொதுவாக ஐசிசி டோர்னமெண்ட்ஸ்ல சோக்கர்ஸ் அப்படின்னு பேர் வாங்கியிருந்த தென்னாப்பிரிக்கா அணி இந்த முறையும் சோக்காயிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் Cummins கணக்கு போட்டாரு. அந்த கணக்கு தான் இந்த முறை தப்பா போச்சுன்னு சொல்லலாம். ஓபனரா களமிறங்கின ரயன் ரெக்கல்டன் ஸ்டார்க்குடைய பந்து வீச்சுல கேரி கிட்ட கேட்ச கொடுத்துட்டு 6 ரன்னுக்கு கிளம்பி டீமை 9க்கு 1ன்னு தவிக்க விட்டாரு. அதை தொடர்ந்து ஒன் டவுன் இறங்கின வியான் முல்டர் பொறுப்பா விளையாடி அடுத்த விக்கெட்டுக்கு 61 ரன்களை மார்க்ரம் கூட சேர்ந்து ஜோடி சேர்த்து தன்னுடைய பங்குக்கு 27 ரன்களை சேர்த்துட்டு அவுட் ஆனாரு. அடுத்த அந்த நிலையிலிருந்து டீமுடைய ஸ்கோரை 200 தாண்ட வைக்கிற முயற்சியை சிறப்பா செஞ்சாரு கேப்டன் Bavuma மற்றும் ஓபனரான மார்க்ரம். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தின மார்க்ரம் நேற்றைய ஆட்ட நேர முடிவுல சிறப்பா விளையாடி சதம் விளாசி இருந்தாரு. தொடர்ந்து விளையாடின இந்த ஜோடி 213 அப்படின்ற நிலையில டீமுடைய ஸ்கோரை உயர்த்தி வச்சிருந்தப்ப கம்மின்ஸோடைய பந்து வீச்சுல 66 ரன்களை எடுத்திருந்த டெம்பா Bavuma out ஆனாரு. அதை தொடர்ந்து வந்த ஸ்டப்ஸ் 6 ரன்னுக்கு அவுட் ஆக, அதை தொடர்ந்து பெடிங்கம் கூட ஜோடி சேர்ந்து ஆட்டத்தை அடுத்த நிலைக்கு நகர்த்துற முயற்சியை சிறப்பா செஞ்சாரு மார்க்ரம். இந்த ரெண்டு பேரும் டீமுடைய ஸ்கோரை வெறும் 6 ரன்கள் அடிச்சா வெற்றி அப்படின்ற நிலைக்கு கொண்டு வந்ததை விட 136 ரன்கள் எடுத்திருந்த மார்க்ரம் ஹேசல்வுட் பந்து வீச்சில் அவுட் ஆனாரு. அந்த சூழல்ல கிரீஸுக்கு வந்த கயல் வெராய்னே சிறப்பாகவும் பொறுப்பாகவும் நிதானமாகவும் விளையாடி பெடிங்கம் கூட சேர்ந்து அட்டகாசமா 83.4 ஓவர்கள் வர தாக்கு பிடிச்சி ஈஸியா 5 விக்கெட் வித்தியாசத்துல இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணி 1996ல இலங்கை ஆஸ்திரேலியாவை ஒரு வேர்ல்ட் கப் ஃபைனல்ல ஜெயிச்சதுக்கு பிறகு மீண்டும் ஒரு ஐசிசி டோர்னமெண்ட் ஃபைனல்ல தென்னாப்பிரிக்கா அணி ஆஸ்திரேலியா அணியை ஜெயிக்கிறதுக்கு வழிவகுத்தாரு. சிறப்பான ஒரு பெர்ஃபார்மன்ஸை டெம்பா Bavuma ரெண்டாவது இன்னிங்ஸ் ஹாஃப் செஞ்சுரி வழியாகவும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அடிச்ச யூஸ்ஃபுல்லான ரன்கள் வழியாகவும் சிறப்பான கேப்டன்சி மற்றும் பந்துவீச்சு சேஞ்சஸ் வழியாகவும் வழி நடத்த அவரை பின்தொடர்ந்து சூப்பராகவே விளையாடி ஒரு டீம் எஃபர்ட்டா ஒரு ரிசவுண்டிங்கான ஒரு வெற்றியை தென்னாப்பிரிக்கா அணி பெற்றிருக்கிறாங்க.
1970ல தென்னாப்பிரிக்கா அணி ரேசிசம் பிரச்சனை காரணமாக 21 ஆண்டுகள் சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து பேன் செய்யப்பட்டிருந்த சூழல்ல, அப்படி ரேசிசம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற ஒரு சூழல்ல ரேசிசத்துக்கு உட்பட்டு பாதிக்கப்படக்கூடிய ஒரு சைட்ல இருந்து ஒரு வீரர் கேப்டன் ஆகி இந்த ஐசிசி டிராஃபியை தென்னாப்பிரிக்கா அணிக்காக வாங்கி கொடுத்திருக்கிறார் அப்படின்ற வகையில நிச்சயமாவே தென்னாப்பிரிக்கா அணி வந்து பெருமை கொள்ளணும் அப்படின்றதான் நம்முடைய கருத்து. Hats off to Bavuma and his team for rocking in the WTC final. So வந்து உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னு சொன்னால், Bavuma பந்து வீச்சை எடுத்தது மட்டும் சிறப்பான ஒரு டெசிஷன் கிடையாது. அவருடைய அட்டகாசமான ஃபீல்ட் சேஞ்சஸாக இருக்கட்டும், பவுலிங் சேஞ்சஸாக இருக்கட்டும், டீமை அற்புதமாக ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு டவுன் அண்ட் அவுட்டான ஒரு சுச்சுவேஷனில் இருந்து அட்டகாசமாக கம்பேக் கொடுத்து செகண்ட் இன்னிங்ஸில் அட்டகாசமாக ரோரிங் டைகர்ஸ்ன்றதை காட்டுற மாதிரி ஒரு விஷயத்த சிறப்பாகவே செஞ்சார். அதை விட முக்கியமான விஷயம், ஐசிசி டோர்னமெண்ட்னாலே சவுத் ஆப்பிரிக்கா சோக்கஸ் தான் அப்படின்ற டேகை சுக்கல் சுக்கலா அறுத்து எறிஞ்சு சவுத் ஆப்பிரிக்காவால கப்பு ஜெயிக்க முடியும் அப்படின்றத நிரூபிச்சு காட்டியிருக்கிறாரு நம்ம டெம்பா Bavuma. ஸோ டெம்பா Bavuma மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிக்கு மீண்டும் நம்ம sports 11 சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இதனால அகமதாபாத்ல வச்சு இந்தியன் கிரௌடை சைலண்ட் பண்ணின Cummins இப்போ தென்னாப்பிரிக்கா கிட்ட தோத்ததுனால கம்முனு கடை அப்படின்ற பதிலை தான் வாங்கியிருக்கிறாரு. ஸோ கம்முனு கிடக்க வேண்டிய நிலையில Cummins இருக்கிறாரு. பக்காவா Scetch போட்ட Bavuma கப்பை தூக்கி இருக்கிறாரு. இப்போ உங்களுடைய தருணம். ஆஸ்திரேலியா அணி அவங்க தென்னாப்பிரிக்காவை லைட்டா எடை போட்டதோடைய விளைவா தோத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுடைய பதில் என்ன? தென்னாப்பிரிக்காவுடைய இந்த ஒரு ரிசவுண்டிங்கான WTC final victory பத்தி உங்களுடைய கருத்து மற்றும் உங்களுடைய வியூ என்ன? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.